துரித உணவுகளா, துயர உணவுகளா? சுகாதாரமின்றி விற்பனையாகும் உணவுகள். என்னதான் வீட்டில் வகை வகையாக சமைத்தாலும் ஒரு வேளையாவது துரித உணவுகளை சுவைக்காவிடில் நாக்கு நம நமன்னு ஆகிறது. அந்த அளவுக்கு நம் வாழ்வியலில் துரித உணவுகள் கலந்துவிட்டன. அதிலும் அந்த பப்ஸ், சாஸ் இரண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது இருக்கும் சுவையே தனிதான். இன்றைய இளைஞர் உலகம் அப்படித்தான் நினைக்கிறது. இவர்களின் இந்த அதீத ஆசையை கருத்தில் கொண்டுதான் இன்று பல பகுதிகளிலும் பேக்கரிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆனால் பல கடைகளில் பரிமாறப்படும் துரித உணவுகளின் சுகாதாரம் குறித்து கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. பல பேக்கரிகளில் சுகாதாரம் என்பது மருந்துக்கு கூட இல்லாத நிலையே உள்ளது. பேக்கரிகளில் உணவுகளை திறந்து வைத்திருப்பது, ஈ மொய்த்துக் கொண்டிருப்பது என சுகாதாரம் கிலோ என்ன விலை என்று கேட்கும் அளவுக்கு தான் உள்ளது. கோவையில் மக்கள் கூடும் பெரும்பாலான இடங்களில் சுகாதாரமற்ற முறையில் துரித உணவுகள் விற்பனை செய்யப்படுவது அதிகரித்துள்ளது.
கோயம்புத்தூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கோவையில மக்கள் கூடும் முக்கியமான பல இடங்கள்ல வந்து காலாவதியான பொருட்களையும் சுகாதாரமற்ற தின்பண்டங்களை விற்பனையை வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு உதாரணமா இப்ப நம்ம பாத்துட்டீங்கன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறோம். இங்க பாத்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10,000 கணக்குல பயணிகள் வந்து இங்கிருந்து தான் பஸ் வசதியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க விற்கிற 100க்கு ஒரு 80% தின்பண்டங்கள் பாத்துட்டீங்கன்னா சுகாதாரமற்ற முறையில தான் விற்பனை செய்யப்படுது. இதுல மிக முக்கியமா பாத்துட்டீங்கன்னா பெயரே தெரியாத நிறைய 10 ரூபா 15 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் இங்க விற்கிறாங்க. ஆனா அந்த கூல்ட்ரிங்க்ஸ்கள் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா அதுல சரியான முறையில மேனுபேக்சரிங் டேட்டும் இல்ல, எக்ஸ்பைரி டேட்டு கிடையாது. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா 12 ரூபாய்னு அதுலயே போட்டிருக்கு. ஆனா அந்த கடைக்காரங்கள்ட்ட ஏங்க 15 ரூபா வாங்குறீங்க அப்படின்னு கேட்டா, நீங்க இங்க எங்க போய் வாங்கினாலும் அதே 15 ரூபா தான் அப்படின்னு அவ்வளவு தைரியமா சொல்றாரு. 12 ரூபா போட்டிருக்குண்ணா, 15 ரூபாயா? 3 ரூபா ஜாஸ்தியா? எல்லா
15 ரூபா தான். கூலிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே வேணாலும் 15 ரூபா தான். எங்கே வேணாலும் 15 ரூபா. எங்கே வேணாலும் 15 ரூபா தான். சின்ன பாட்டில் ஃபுல்லாகவே 15 ரூபா தான்.
அதே மாதிரி இங்க பப்ஸு, போண்டா, வடை இந்த மாதிரியான தின்பண்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப திறந்த வெளியில, அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பஸ் ரெண்டு பஸ் இல்ல, ஆயிரக்கணக்கான பஸ்ஸு இங்கிருந்து வந்து போற இடத்துல அவ்வளவு கரும்புகைக்கு நடுவுல பாத்தீங்கன்னா அந்த பொருட்களை எந்த ஒரு சாதாரண காகிதம் கூட போத்தி வைக்காம அப்படியே திறந்த வெளியில வச்சு வித்துட்டு இருக்காங்க. வெள்ளரிக்காவும் அதே மாதிரிதான். கரும்பு juice பாருங்க, குண்டால மேல கூட எதுவுமே போத்தி வைக்காம தான் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளோ சுகாதாரங்கிறது இங்க கேள்விக்குறியா இருக்கு.
கோவை உக்கடம் காந்திபுரம் busstand மற்றும் மக்கள் அதிக அளவில் கூடும் பொது இடங்களில் விற்பனை செய்யப்படும் உணவுகளின் தரம் கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருக்கும் உணவுகள், அதிக நிறமிகள் சேர்ப்பு, இப்படி சுகாதாரமில்லாமல் விற்பனை செய்யப்படுகின்றன. இது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் திருவண்ணாமலை கனிக்கிழுப்பை கிராமத்தில் 10 ரூபாய்க்கு விற்பனையான குளிர்பானத்தை அருந்திய 6 வயது சிறுமி உயிரிழந்தது பல்வேறு தரப்பினரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதே 10 ரூபாய் குளிர்பான விற்பனையும் கனஜோராக நடந்து வருகிறது. இத்தனைக்கும் இந்த இடங்களில் உணவுகளை வாங்கி உண்பவர்கள் அனைவரும் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களே. இவர்களின் ஆரோக்கியத்துடன் விளையாடும் உணவுப் பொருட்கள் விற்பனையாளர்களை என்னவென்று சொல்வது? இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய உணவு பாதுகாப்பு துறையோ கைகட்டி வேடிக்கை பார்க்கிறதோ என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.